ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. அது காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம வெளியே போய் வைப் பண்ணாமல் எந்த பொங்கலுமே முடியாது இல்லையா? நாங்களுமே ஒரு ந- ஒ- காணும் பொங்கல் அன்னைக்கு ஒரு செம்ம ஸ்பாட்டுக்கு போனோம். அந்த vlog தான் இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பரான vlog, skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காணும் பொங்கல் அன்னைக்கு மதியத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு வந்து ஈசிஆரில் இருக்கிற சைட் பீச்சுக்கு தான் வந்து போயிருந்தோம். ஆனால் வந்து போலீஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதனால் வந்து உள்ளே வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. நாங்கள் வெளியவே மண்ணுலேயே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அந்த இயற்கை காற்றெல்லாம் வாங்கிட்டு கொண்டு போனதை எல்லாமே வா நல்லா வச்சு சாப்பிட்டுட்டோம். அங்கேயுமே நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாமே வாங்கி சாப்பிட்டோம். பெரியவங்க ஒரு பக்கம் கதை பேசிகிட்டு இருந்தாங்க, கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்ன குழந்தைங்க எல்லாரும் விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம சார் வந்து பாருங்க, ஒரு பீச் காஸ்டியூமில் வந்துருந்தார். ஆனால் குளிக்க விடலை, ரொம்ப டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷோ தாங்க. இதெல்லாம் வந்து நான் பார்க்க முடியுமா, இது மாதிரிலாம் நடக்குமா, இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்லாம் வந்து இப்போ தான் நான் இதெல்லாமே பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம். இந்த கா இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு ரொம்பவே சூப்பரான பொங்கலாக இருந்ததுன்னே சொல்லணுங்க. உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ தான் Sai sripriya சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எல்லாரும் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. மேலும் மேலும் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு. குழந்தைங்களுக்கு மண்ணில் விளையாடுறதுக்கு நம்ம வீட்டில் வந்து டை அந்த மாதிரியான இதெல்லாம் கிடைக்காது இல்லையா, மண்ணில் விளையாட மாட்டாங்க. அதனால் பீச்சுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்ததை அங்கே விளையாட வச்சு கூப்பிட்டு போயிட்டேன். இப்போ வந்து நாங்கள் போயிட்டுருக்கிற இடம்தான் ஃபேமிலியோட ஒரு நாள் மட்டும் நம்ம இதை மாதிரி வந்து பொங்கல் அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறது வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஹேர் டான் அப்படின்ற ஒரு ஷோக்கு தான் வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. இது வந்து பெரிய கன்வெக்ஷன் ஹால் மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் வச்சுருக்காங்க. ஹெலிகா இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வித் ஃபுட்டுமே வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வெஜிடேரியனாக பிரியாணி கொடுக்குறாங்க, வெஜிடேரியனாக இருந்தால் வந்து வெஜ் பிரியாணி மாதிரி கொடுக்குறாங்க. ஹெலிகாப்டர் அட்வென்ச்சருமே இருக்குது. மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து ஹெலிகாப்டரில் மேலே சுற்றி காட்டுவாங்க. அதுக்கு சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் கேட்குறாங்க. மார்னிங்கில் போனால் இந்த ஹெலிகாப்டர் அட்வென்ச்சரும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஈவினிங் தான் போயிருந்தோம். என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு டேக் எல்லாம் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டோம். நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டின்ற போது போகும்போது அங்கே வந்து கொஞ்சம் ஃபங் இதெல்லாமே டான்ஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், மயிலாட்டம் அதெல்லாம் நிறைய வந்து நடந்துட்டு இருந்தது. நாங்கள் அப்புறம் வந்தால் சினிமா சாங்ஸ்லாம் போட்டு நிறைய டான்சஸ்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு நடுவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வ கேம்ஸ் எல்லாமே இருந்தது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு எங்கேஜ்டாக இருக்கிற மாதிரியான நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. புல்லட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காப்பி, அந்த அம்புக்குறி வச்சு குறி பார்த்து அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய வந்துருந்தது. விஆரும் இருந்தது. பசங்க எல்லாருமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, ஸ்டார்டிங் போனது எங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. என்னன்னா, என்ன ஒரு ஐநூறுரூபா வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இது இந்த விளையாட்டுக்கு கேம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பே பண்ணி தான் விளையாடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டான்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஃபுட்டு கொடுக்குறாங்க, அவ்வளோதானே. இதுக்கு போய் நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் செமையாக ஃபன் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து அந்த ஐநூறுரூபா கொடுத்தது வந்து அப்போ தான் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆயிடுச்சு. என்ன அப்படி வந்து அவங்க பண்ணாங்க அப்படின்றத லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய குழந்தைங்க வந்து சூப்பராக அந்த குரூப் டான்ஸ்லாம் ஆடினாங்க. அந்த யோகா பண்ணுவாங்க இல்லையா, யோகா பண்ணிக்கிட்டே டான்ஸ் ஆடுறது, அந்த மாதிரிலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே குழந்தைங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே இந்த கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. நம்ம குழந்தைங்களா இவ்வளோ அழகாக ட்ரைன் பண்ணி இவ்வளோ அழகாக பண்ணுற நிறைய ஸ்டேஜ் எல்லாமே இந்த குழந்தைங்கள்லாம் ஏறி இருக்காங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்குலாம் பெரிய விஷயம்தான். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் குழந்தைங்க. அதே மாதிரி வந்து பானை தலையில் வச்சுக்கிட்டு ஆணியில் வந்து ஏறி டான்ஸ் ஆடினாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஐநூறுரூபாலாம் வந்து எவ்வளோ பேர் வந்தாலுமே இவங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம காசு கொடுக்கணும் இல்லையா, அதனால் அவங்க வந்து இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வாங்கியிருப்பாங்க போல், எல்லாருக்குமே பே பண்ணி தானே வர வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு நிறைய மியூசிக்ஸ் எல்லாமே வந்து போட்டு விட்டுருந்தாங்க. நிறைய நாங்கள் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களுமே இதில் வந்து வந்திருந்தாங்க. அன்னைக்கு வந்து எம்ஜிஆரோட பர்த்டே, விஜயகாந்த் சாரோட இறந்த நாளுமே கூட. அதனால் வந்து அன்னைக்கு வந்து விஜயகாந்த் சாரை வந்து நேரில் கொண்டு வந்த மாதிரி ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வைப் அன்னைக்கு. அன்னைக்கு வந்து நான் இந்த மாதிரி விஜயகாந்த் சார் இப்படி தான் பேசுவார் அப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம். நேரில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியாது, டிவியில் தான் எல்லாமே பார்த்துருப்போம் இல்லையா. அது எல்லாமே நேரில் வந்து கொண்டு வந்தாங்க இவங்க. எங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்தது. குழந்தைங்களும் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதால நம்ம வந்து குழந்தைங்க பாட்டு விளையாடிட்டும் இருந்தாங்க, நம்ம பாட்டு இதை பார்த்துட்டு இருக்கலாம். பயப்படணும் அப்படின்றது நிறைய பவுன்சஸ் எல்லாமே இருந்தாங்க. நல்ல பாதுகாப்பான ஒரு இடம்னே இதை நான் சொல்லுவேன். எக்கச்சக்கமான பவுன்சஸ், கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இந்த பொங்கலுக்கா இல்லை வந்து எப்போவுமே வீக்கெண்டில் இருக்குமான்றது தெரியல. நாங்கள் வந்து புக் my ஷோவில் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி நம்ம வந்து இந்த டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். இதுக்குமே நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஐசிஐசிஐ பேங்க்கு, பேங்க்கில் கிரெடிட் கார்டில் பண்ணுறவங்களுக்கு இல்லை வந்து நிறைய இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து கிரெடிட் கார்டில் வந்து பண்ணியிருந்ததால் எங்களுக்கு வந்து டூ டிக்கெட்ஸ் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஃபுட்டு வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நடுத்தரமாக தான் இருந்தது. ஆனால் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே சூப்பராக இருந்தது. நம்ம பாருங்கள், விஜயகாந்த் சார் வந்துட்டார். ரொம்ப அப்படியே அவரை மாதிரியே வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். அந்த கை அசைக்கிறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அப்படியே விஜயகாந்த் சார் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எல்லாருமே கை கொடுத்துட்டு ஒரு ஷெல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். சந்தோஷமாக இருந்தது பார்க்கும் போதே. நமக்கு தான் வந்து குட் லக் அப்படின்றத சொல்கிறார் அவர். குழந்தைங்க கிட்டலாம் வந்து நல்லாவே வந்து குழந்தைங்க விரும்பி பா இதெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்குமே வந்து பிடிச்சிருந்ததுன்னே சொல்லணும். இவங்க தாங்க பானையில் வந்து மேலே ஏ வச்சுக்கிட்டு ஆணியில் வந்து டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆணிலேயே டான்ஸ் ஆடியிருப்பாங்க. அங்கே தெரியுது பாருங்கள் ஆணி, அது மேலே ஏறி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நிற்கவே ஒன்று குத்தனாலே நம்மளுக்கெல்லாம் எவ்வளோ வலிக்கும். அவங்க எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ட்டு தான் தோணுச்சு. டான்ஸ் முடியும் போது பார்த்திங்கன்னா கொரில்லா, குழந்தைங்களுக்கு பிடித்த இந்த கொரில்லா மங்கி வந்து வந்து டான்ஸ் ஆடினாங்க. எல்லாருக்குமே வந்து குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு கிட்ட போய் ஒரு ஷெல்ஃபிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. கொரில்லா குரங்கு அவ அவரோட ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க குழந்தைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சிரிக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணுறது குழந்தைங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, இப்படி தான் வந்து இருந்தது.
வீட்டு பசங்க விடுவாங்களா, ஷூட் பண்ணணும் ஷூட் பண்ணணுன்ட்டு ஷூட்டிங் கேம்லேருந்து விஆர் கேம்லேருந்து எல்லாமே வந்து சார்ஜ் கொஞ்சம் அதிகம் தான், ஒன் ஹண்ட்ரடு ஒன் ஃபிஃப்டி அப்படின்ட்டு. சரி குழந்தைங்கள என்றைக்கோ ஒரு நாள் தானே கூப்பிட்டு வரோம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு கேம் மட்டும் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து சாப்பிட வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். டைனோசர் அந்த மாதிரிலாம் வந்து நடுவில் வரும், அப்படியே எகிரி குச்சிலாம் ஓடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் எங்கள் ஹஸ்பண்டாக. அது நான் பார்த்ததுல இதுதான் வந்து எங்களுக்குமே வந்து ஃபஸ்ட் டைம் இந்த விஆர் கேம்லாம். சரி குழந்தைங்க கேட்குறாங்கன்ட்டு விளையாடிருந்தோம். இது வந்து பலூன் உள்ள வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு கேர்ள் வந்து உள்ள பலூன் உள்ள டான்ஸ் ஆடுறாங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும் போதே வந்து ல டின்னர் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து நான்வெஜ் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து நமக்கு வந்து பிரியாணி, முட்டை, ரைத்தா, பச்சடி, அப்புறம் வந்து கேசரி இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எங்கள் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். இதுதான் நான் சொன்ன ஃபன் ஃபில்ட் லாஸ்ட் மினிட்ல ரொம்ப சூப்பராக ஒரு ஒன் ஹவர் எப்படி போச்சுன்னே தெரியாமல் அவ்வளோ அழகாக கொண்டு போனாங்க அந்த விஜேஸ் எல்லாருமே. குழந்தைங்கள்லாம் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே நம்ம குழந்தைங்க எல்லாருமே போயிட்டாங்க. அந்த விஜே இருக்கார் பாருங்க, அவ்வளோ அழகாக நம்மளை வந்து நல்லா ஒரு வைபோடு வச்சுக்கிட்டாரு. டிஜேவும் சொல்லியே ஆகணும், டிஜே செமையாக பண்ணியிருந்தாங்க. டான்ஸு நான் டான்ஸு அந்த மாதிரியான சாங்ஸ் எல்லாம் போட்டு டிஜே வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைமில் ஒர்த்துனே சொல்லலாம் இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம கொடுத்ததுக்கு. எல்லாருமே குழந்தைங்க இல்லைங்க, பெரியவங்க முத கொண்டு எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க. எனக்குமே வந்து ஒரு ஆசை வந்துருச்சு, நானுமே டான்ஸ் ஆடிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட சின்ன பையன் வந்து தூங்கணும் தூங்கணும்னு வந்ததால் நான் தூ அவனை வச்சுக்கிட்டே இருந்ததால் என்னால் அவ்வளோ டான்ஸ் ஆட முடியல. இல்லைனா வந்து கொஞ்சம் இறங்கி ஆடி இருக்கலாம். ஆடலை. எல்லாரையும் பார்த்து நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். எல்லோரும் டான்ஸ் ஆடினாங்க. ஃபேமிலியோட நம்ம வந்து எப்போவுமே காணும் பொங்கல் அன்னைக்கோ இல்லை மாட்டு பொங்கல் அன்னைக்கோ நாங்கள் வெளியே போகிறது, எங்கள் மூணு நாத்தனாருங்க, அவங்க ஹஸ்பண்ட், பசங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு ரெண் எங்களது வந்து டூ வீலராக இருக்கட்டும் எல்லாரும் சேர்ந்து வந்துடுவாங்க. வந்துட்டு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல் ஃபன்னாக தான் இருக்கும்.
எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டான்ஸ், ரொம்ப நாள் கழித்து டான்ஸ் ஆடினாரு. இவங்களாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற ஃபேமிலினே சொல்லலாம். எங்கே டைம் கிடைச்சாலும் என்ஜாய் பண்ணுவாங்க. செம்ம டான்ஸுங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே செம்ம கால்வலி. ஒரு டென் ஓ கிளாக் வரைக்குமே ஆடு ஆடுன்னு ஆட வச்சுட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் ஆனாலும் அப்படியே மாசாக ஆடினாங்கன்னு தான் சொல்லணும்.
இந்த பொங்கல் ஃபன் விலாகை நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டுமே வந்து ஒரு பொங்கல் விலாக் தான் வரப்போகுது. பார்க்கலாம். பாய்.